வணக்கம் சார், அவினாசி தாலுக் மங்கரசோலையம் கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க. என்னோடய பேர் கருப்புசாமி. இந்த வாழைக்கு டாக்டர் சாயில் யூஸ் பண்ணி இருபது நாள் ஆச்சுங்க சார். ரெண்டு டைம் யூஸ் பண்ணியிருக்கேங்க. மொத்தமாக வாழைக்கு வந்து அறுபத்தஞ்சு நாள் ஆச்சுங்க. வாழையோட வளர்ச்சி நல்லா இருக்குங்க சார். உன்னை அடுத்து ஒன்றும் எந்த உரமே கொடுக்கல. உன்னை அடி உரம் உண்மையில தான் கொடுக்கணுங்க. அதுக்காக சார்கிட்ட ஒரு டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ வாழையோட வளர்ச்சி இருக்குது, உங்களுக்கு தேவை இருந்தால் மட்டும் கொடுங்க அப்படிங்கிறாரு. உரோட பயன்பாடுகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க சார். வாழையோட வளர்ச்சி பாருங்கள்.
டாக்டர் சாயில் யூஸ் பண்ணால் கெமிக்கல் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு தவறான தகவல் வந்து சில விசமிகள் வந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதை நூறு பர்சன்ட் நம்பாதீங்க. டாக்டர் சாயில் யூஸ் பண்ணும்போது நீங்கள் எந்த வகையான ஃபெர்டிலைசரை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஃபெர்டிலைசர் வந்து எந்த அளவுக்கு செடிக்கு போய் சேருது, அந்த செடி கொடுக்கக்கூடிய பலன் எந்த அளவுக்கு விவசாயி கிடைக்கிது அப்படிங்கிறது வந்து டாக்டர் சாயில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட்டை கொடுக்கும். அதனால் எந்த விவசாயியும் பயந்துக்க வேண்டாம். நீங்கள் எப்போ கொடுக்கக்கூடிய ஃபெர்டிலைசர் கொடுத்துக்கலாம். அது எந்த அளவுக்கு தேவையோ அதை பார்த்து கொடுக்குற அளவுக்கு டாக்டர் சாயிலோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு கிலோ கிடைக்க கொடுக்குற இடத்துல ஒரு அரை கிலோ கொடுக்குற அளவுக்கு முழுமையாக சென்று செடிக்கு சேருவதனால அதனுடைய பலன் அதிகமாக கிடைக்கும். எனவே கெமிக்கல் ஃபெர்டிலைசர் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற சில விஷமத்தனமான விசவிகளுடைய பேச்சை வந்து யாரும் நம்பாதீங்க. நான் நீங்கள் அப்படி உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் எங்களை தொடர்பு கொண்டு கேளுங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு முழு விளக்கம் கொடுக்குறோம். எனவே டாக்டர் சாயில் கொடுக்கும்போது நீங்கள் எல்லா வகையான கெமிக்கல் ஃபெர்டிலைசரும் யூஸ் பண்ணிக்கலாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.